அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, அதற்கு கர்த்தர் நீ எழுந்து பட்டணத்துக்குள் போ. ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை நமக்குள்ள கொடுக்கும்போது அந்த வார்த்தை நமக்குள்ள என்ன செய்யுதுன்னா நம்மளை எழுப்ப செய்கிறது. சில நேரத்துல நம்மளை அறியாமலே சில பாவத்துல உட்காந்துக்கிட்டு இருப்போம், சில தவறான குணத்துல உட்காந்துக்கிட்டு இருப்போம், சில தவறான ஒரு வைராக்கியத்துல இருந்துகிட்டே இருப்போம். ஆண்டவர் என்ன செய்கிறார்? தம்முடைய வார்த்தையை கொண்டு நம்மளை எழுப்ப வைக்கிறார். இன்றைக்கும் கர்த்தருடைய வசனம் இந்த உபவாச ஜெபத்துல உங்களை எழுப்ப செய்கிறது. கர்த்தருடைய வா-, வசனம் ஒன்றும் விருதாவாக அது போவதில்லை. அது என்ன நோக்கத்தோடு கூட நம்மளிடத்துல வந்ததோ அது செய்யும்படியாக நம்மளை எழுப்புகிறது. அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் எழுப்பி, நீ எழுந்து, அல்லேலூயா, நீ பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியதை அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வசனத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டு அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் எழுந்து புறப்படும் பொழுது அந்த வார்த்தை நம்மளை சகல காரியங்களிலும் நேர்த்தியாக வழி நடத்தும். தேவனுடைய சித்தத்தின்படி அது வழி நடத்தும். கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க.